திருச்சிற்றம்பலம். அருள்மிகு புற்றிடங்கொண்டநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 39வது திருப்பதிகம் திருப்புலம்பல். புலம்பல் அப்படின்னு தனியாக எடுத்துட்டோம்னா, உலகப் பொருள்கள் தனக்கு கிடைக்காது கை நழுவ விட்டவர்கள் கைக்கு கிடைத்தது வாய் கிடைக்கலையே, இப்போ எப்போ கிடைக்குமோ தெரியலையே அப்படின்னு இரவு பகலாக ஏங்கி தன்னிலை மறந்து தானாக பேசிக்குவாங்க. அப்படி ஆகிப்போச்சு, இப்படி ஆகிப்போச்சு, கை கிடைச்சி வாய் கிடைக்கலையே, இப்படிலாம் பேசுவோம் இல்லையா? அதுதான் புலம்பல். இங்கு திருப்புலம்பல், திருநா சிவம் அல்லவா? ஆக பேரின்பத்தை நுகர்ந்தும் பேரின்பத்தை கலவாது இருக்கக்கூடிய நிலையை நினைத்து புலம்பல் செய்கிறார். ஞான புலம்பல் இது. ஏக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனேன்னு அருமையாக அந்த பாடலை பதியத்தை நிறைவு செய்கிறாங்க ஐயா. 3 பாட்டு தான் கிடச்சிருக்கு. சுவாமி கருணையால் இது ஆனந்தத்திலே அழுந்தி இருக்கும் பொருட்டு பெருமானிடத்திலே தன்னை மறந்து சொற்களை அப்படியே இறைக்கிறார். சிவாயன். திருச்சிற்றம்பலம். பூங்கமலத்து அயனோடா மால் அறியாத நெறியானே. பூங்கமலத்து அயன் பிரம்மன், தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் திருமாலும் தேடி தேடனா தேவன் அறியாத நெறியான் சைவ நெறி மேன்மைகொள் சைவ நெறி நீதியானே அப்படின்னு சொல்லும்போது ஒழுக்க நெறியானே, ஐந்தொழில் புரிவோன், உயிரை செம்மை செய்வோன் அப்படிலாம் வரக்கூடிய நெறியுடையவர். கோங்கலர் சேர் குவிமுலையால் கூறா, அந்த கோங்கு மலர் போன்ற உமையை ஒரு குரனாக உடையவரே. வெந்நீர் ஆடி நல்ல திருநீர் பூசி ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே. ஓங்குனம் உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த கோட்டைச்சுவர் சூழ்ந்த திருவாரூர் உடையான், திருவாரூரிலே என்றும் நிலைத்திருக்கக்கூடிய பெருமான். இந்த திருவாரூர்னாலே திரு அப்படின்னா திருமகள் லக்ஷ்மி, ஆர் அப்படிங்கும்போது பூமி, மண்ணார்ந்த அருவித்திரள் மழலை முழவதிரும் ஞானசம்பந்தர் பாடலில். அப்போ திரு ஆரூர், திரு ஆர் அப்படின்னு சொன்னால் திருமகள் பூசித்த பூமி இடம், அதுதான் திருவாரூர். அதான் கமலாலயம். கமலம்னாலே தாமரை, தாமரை செல்வி யாரு? திருமகள். திருமகள் பூசித்த இடம் திருவாரூர். அது திருநின்றியூரும் அப்படிதான், திருநின்றியூர் அப்போ திருமகள் பூசித்த இடம்.
அப்படிப்பட்ட பெருமாள் திருக்கோயில் உடையவரே, அடியேன் நின் என்ன அடியேன் ஞாயிற்கடையான என்ன நின் பூங்கழல் கழல்கள் அவை அல்லாது, உன்னுடைய இந்த திருவடி பாத திருவடிகள் அல்லாது, தாமரை திருவடி அல்லாது எவை யாதும் புகழேனே. அது எவ்வளோ பெரிய உயர்ந்ததாக இருந்தாலும் சரிங்க, யாதும் எப்போதுமே நான் புகழ மாட்டேன், புகழேனே. மாதிரிலாம் திருமுறை உரை சொல்கிறவர்கள் மன்னிக்கணும். ஏன்னா இது வந்து உயர்ந்த நிலைக்கு வந்த பிற்பாடு திரும்பவும் போய் சிற்றிலக்கியங்களில் போய் உரை சொல்லுவது ஏற்புடையது அன்று. என் குருநாதர் இதை சொல்லுவாங்க. அதே மாதிரி திருமுறை புத்தகத்தோடு மற்ற புத்தகங்களை இணைத்து வைக்கக்கூடாது அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. அதுதான் எவ்வளோ நிறையா வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். அந்த திருமுறைக்குன்னு தனியாக வைக்கக்கூடிய இடமும் தனியாக இருக்கணும். அதை பேசுபவர்களும் மற்ற விஷயங்களை வந்து ஏதோ பாண்டித்யத்துக்காக பேசக்கூடாது. ஏன்னா அந்த நிலைக்கு ஆச்சாரியன் தவறு செய்யக்கூடாது. அப்படிலாம் ஐயா சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அடியேன் நின் ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவை யாதும் புகழேனே. ஏன்னா அப்பா உனையலால் அரற்றாது என்னாக்கு உன்னை தவிர யாருக்கும் பாடாது, அசையவே அசையாதுன்றார் இல்லையா ஞானசம்பந்தர். நாத்தானும் முனைப்பாடலன்றி நவிலாதேனா சொத்து என்ற தேவர் பிரான் அப்படின்னு சொல்றார் சுந்தரமூர்த்தி சுவாமி. என் நாக்கு உன்னை தவிர வேறு யாரு புகழ்ந்து பேசாதப்பா. அதான் புகழேனே. அது எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ போனாலும் பரவாயில்ல, எவனாவது என்னை கொன்னுருவேன்னு சொன்னால் கூட அதுக்காக நான் ஒரு கவிதை எழுதியோ அதுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இதெல்லாம் உயர்ந்த நிலையில இருந்து சொல்கிறாருங்க. இதுதான் நெறியினுடைய உச்சகட்டம். சடையானே அதுன்னா தாங்குதல், தங்குதல். சடை எப்படிப்பட்டதுன்னா தாங்குதல் அப்படின்னு சொல்லும்போது கங்கை யாரெல்லாம் நமக்கு அழிவு செய்ய வருகிறார்களோ அவைகளெல்லாம் தாங்குதல். ஆகாய கங்கை புரண்டு வருது பூமியை அழிப்ப. இந்த பாவகரயங்களெல்லாம் நீ நிறைவு செய்யணும்னு சுவாமி கட்டளையிடுறாரு. 7 பேர் தவம் செய்கிறாங்க. திலீபன், அந்த மாதிரி பகிரதன் தான் கடைசி 7வது பிறவி. ஒரே பிறவியில் 7வது பகிரதன். பகிரதனுடைய தவத்தில் மெச்சி இறைவன் கட்டளையிடுறாரு, ஆணையிடுறாரு, நீ கட்டாயமாக நீ வந்து இங்கே பாவக்காரியங்கள்லாம் சரி பண்ணு. நல்ல பிரவாகம் எடுத்து ஓடணும் போது தான் நான் திரும்ப இந்த முடிச்சுட்டு இந்த பாவகாரியங்கள் எல்லாம் எனக்கு பணி செய்கிறாரு. பூமின்னு ஒன்று இருந்தால் தானே, பூமியே நான் அழிச்சுடுறேன்னு தான் வராங்க அவங்க அங்கேருந்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து பெருமானுடைய திருச்சடையில் வந்து விழணுன்ற பெரும் புண்ணியமுடையவர்கள். அதனால அவருக்கு அந்த மாதிரி ஒரு யோசனை. இன்னொன்று, அவர் திருச்சடையில் விழுந்து வந்ததுனாலே தான் கங்கை உயர்ந்தது. அதுதான் அப்போ தான் உயர்ந்த கங்கை ஆகுது. அது வரலும் நீராக இருந்தது. அதுதான் புனித நீர். புனிதன் பட்ட உடனே, சடையில் பட்ட உடனே அப்பாருங்க தடுக்கிறார். அது இப்படி இப்படி தாங்குதல்.
இன்னொன்று தங்குதல். அதான் உயிர்கள் எல்லாம் போய் சடையில் போய் தங்கிக்கும். அப்படியே தான் புன்சடை புரிசடை அப்படியே அப்படியே ஒட்டி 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 இருக்கும். அவ்வளோ உயிர்களையும் அவன் கொடுப்பார். அபயம் கொடுக்கக்கூடிய பெருமான் சடையானே தழலாடி கைகளிலே நெருப்பை வைத்து ஆடுகிறார். ஏன்? கண்மத்தை சுடுவதற்காக தழலாடி. தயங்கு மூயிலை சூள படையானே, நல்லா விளங்குகின்ற கையில் எப்படியோ அப்படி பொலிவாக இருக்கக்கூடிய மூயிலை சூளம் வச்சிருப்பார், திரிசூலம். மும்மலம் அறுக்க படைனா ஆயுதம். பரஞ்சோதி ஜோதிகுச்சோதி, ஜோதிக்கெல்லாம் ஜோதி, ஒளிக்கெல்லாம் ஒளி கொடுக்கக்கூடியவர், கோடி சூரியனுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய பெருமான், மேலான ஜோதி. பசுபதி, பசுனா உயிர், பதினா தலைவன், உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற பெருமான். மழ வெள்ளை விடையானே, மழ குல வேலம் அழியாதது, பழ பழமலைநாதர், மழ விடை குல இவையெல்லாம் அந்த நிலைத்திருத்தல். அந்த அந்த நந்திய பெருமானுக்கு வயசாகிறதெல்லாம் கிடையாது, எப்போதும் ஒன்று போல இருக்கும். அதனால தான் வெள்ளை நம் மால் விடை, திருமால் இடமமாய் தாங்கினான் என்று உந்தி பெற, அதை மால் விடையிலே வரக்கூடிய பெருமான். விரி பொழில் சூழ் பெருந்துறையாய், விரி பொழில் சூழ், இந்த பாட்டு எங்கேயோ கேட்டுக்கணும்னு இருக்கணும். நேராக திருத்தொண்டர் தொகை போனோம்னா விரிபொழில் சூழ் குன்றையார் விரண்மிண்டற்கடியேன் வருது இல்லையா? நல்ல விரிந்த சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெருமானே, அடியேன் நான் உடையானே, என்னை ஆட்கொண்டு ஏப்பா, என்னை உடையான், எல்லாம் உடையான், அப்படிப்பட்ட உடையானே, உன்னை அல்லாது ஒரு துணை மற்றறியேனே, மற்ற பற்று இன்றி நின், உன்னை தவிர எனக்கு வேற ஒரு பற்று கிடையாது சுந்தரர் வாக்கு. அதுபோல் ஐயா உன்னையல்லாது ஒரு துணை மற்ற அறியேன், உன்னை நீ தான் எனக்கு துணை, வேற யார் இருக்காங்க எனக்கு? குற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது ஒருத்தருமே இல்லை. குற்றாலத்துறை கூத்தனலால் நமக்கு இங்கு உற்றார் யாருடன், அவர் தான் எப்போதும் நம்ம கூட இருக்க போகிறவர். இன்றைய நம்ம சந்திக்கிறவங்க அடுத்தடுத்து நம்மளை சந்திப்போமான்னு தெரியாது, நாளைக்கு சந்திப்போமா தெரியாது, அடுத்த பிறப்பில் சந்திப்போம், எதுவுமே தெரியாது. ஆனால் இவர் மட்டும் நம்ம கூடவே இருக்கு. அதான் அழியா பொருள், நிலை என்றும் நிலையான். பாருங்க, கோடி பிறவிக்கு முன்னால் நம்ம தாத்தன் பூட்டாளன் தாத்தன் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை கோடி ஆண்டுகள் நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரே ஒருவர் அவர் தான் நிலையாக இருக்கார். அப்படி சொல்கிறார், உன்னை தவிர வேறு துணைன்னு நான் நினைக்கலை. ஏன்னா நீ ஒருவன் தான் எல்லாமாய் வருகிற தவிர உன்னல்லாத வேறு ஒரு துணை எனக்கு நான் அறியக்கூட விரும்பலை, தெரியாது எனக்கு. மூன்றாவது பாடல் பதிகம் நிறைவாகி விடுகிறது. அருமையான பாட்டு.
உற்றாரை யான் வேண்டேன். அது என்ன உற்றாரை யான் வேண்டேன்னு சொல்கிறாரு? சுத்தம் சொந்தக்காரங்க வேணான்னு ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, உலகியல் விஷயங்களையே பேசிக்கொண்டே இருக்கக்கூடியது, உலகியல் சிந்தனையை உண்டு செய்யக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட உற்றார்கள். இறை சிந்தனையை பற்றி பேசுபவர்கள், இறை சிந்தனை இங்கே அப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த திருமுறை படிங்க, பெருமானை இப்படி விரும்புங்க, இந்த கோயில் போங்க, இப்படியெல்லாம் பேசுகிறவங்க வந்து அவங்கெல்லாம் உற்றார்கள். உற்றவர்களே அவர்கள். யார் விட்டாருன்னா இங்கே போய் சாப்பிட்லாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, இந்த மாதிரி உலகியல் பாசத்தையே பேசிக்கிற உலகியல் மயக்கத்தையே வரும்படிக்காக செய்கிறார்களே, அந்த உற்றார்களைத்தான் நான் வேண்டேன். ஏன்னா எனக்கு வந்து பந்தபாசம் தொடக்குறும், பெருமான் நான் மறந்துடுவேன். நான் ஒரு கனவு உலகத்தில் போக விரும்பலை, நான் நனவுல வாழ அப்படியே அட் ப்ரெசண்ட்டில் இருக்க விரும்புகிறேன். ஏதோ 1-2 நாள்களில் ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை ஏற்படுத்தி திரும்பவும் நான் பழைய நிலைக்கு வரணும்னு அவசியம் இல்லையே, எப்போதும் நிரந்தரமான நிலையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ பெருமான் தான் நிலையானவன், அவன் கூட சேர்ந்தா நான் எப்பயும் நிலையாக இருக்க முடியும். இது சும்மா ஒரு போலியாக ஒரு சில நேரங்களில் தோன்றுமா இருக்குது, அதை நம்பி போயிட்டு உடம்பும் பாழாக போய் தெரியல, அதுவும் எனக்கு தொடர முடியாமல் போயிடுது இல்லையா. எவ்வளோ காசு இருக்க வரலும் தான் ஆட்டம் போட்டெல்லாம். சரி, காசு எனக்கு நிறையா இருக்குங்க, அது குறையவே குறையாதுன்னா உடம்புல ரத்தம் இருக்க வரலும் தான், ரத்தம் சுண்டிடுச்சுன்னா ஆட்டம் க்ளோஸ், அப்படியே மயக்கம் கிரு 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 கிருன்னு சுற்றினா அண்ணன் அப்படியே உட்காந்துருவார். அதுக்கு பாதாம் அல்வா எடுத்துன்னு வருவாங்க தட்டில். ஐயோ எனக்கு வேணாம், தலை சுற்றுது. பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, உடம்பு இல்லையே. ஒரு கால எல்லையில் நீ நிலை இல்லாமல் போய் தவிக்கக்கூடிய நிலைக்கு உண்டு, அந்த நிலையானதை பற்று. அதுக்காக உடனே எடுத்துகிட்டு போய் நின்னுல, ஆனால் ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த நிலை தான் நமக்கு முக்கியம், அதுவே சார்ந்து இருக்கணும். என்று இன்பம் பெருக இருக்கலாம், அது ரகசியம். அதுதான் நம்ம ஐயா கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஊட்டுறாங்க. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன். பெரிய யோகி கூட போவீங்கன்னா நீங்கள் எந்த ஊருங்க அப்படின்னு கேளுங்களேன், உடனே அவங்க ஊர் சொல்லுவாங்க. அவங்க ஊர் சொன்னாலே அவங்க யோகி கிடையாது. இது ஒரு ரகசியம். அவன் உண்டி நாதன் ஊர் நமக்கு ஊர்னு சொன்னான்னா அவன் கிரேட் வேறு. ஏன்னா சுந்தரர் சொல்கிற வார்த்தை இது, நாதன் ஊர் நமக்கு ஊர். அப்போ நாதன் இல்லாத இடம் ஊர் எது? ஒன்றுமே இல்லை. இப்போ யாதும் ஊரே யாவரும் கேள்வி. எனக்கு எல்லா ஊரும் என் ஊர் தான். நாதன் ஊர் நமக்கு ஊர். இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. என் ஊர் எது? நாதன் ஊர் நமக்கு ஊர். பெருமான் எங்கெல்லாம் இல்லாத இடம் இருக்கு, அவர் ஊரெல்லாம் என் ஊருப்பா. இவ்வளோ பெரிய உரைப்பு பாருங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய இது வெறும் வாயில் வரக்கூடாது, இது வந்து உள்ளத்திலிருந்து வெளிப்படணும். அப்போ தான் இந்த பற்று, ஊர் பற்று இல்லைப்பா. எனக்கு ஒரு சின்ன கோடு ஒன்று போட்டுக்கிட்டு இதுதான் எனக்கு அப்படின்னு சொல்லி வாழ்ந்த எவ்வளோ நாளைக்கு வீடு நம்ம தான் இல்லையே, தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஒரு காலையில் கொண்டு போய் குப்பையை கொண்டு போய் கொட்டுற மாதிரி கொண்டு போய் கொட்டிட்டு போகிறாங்க. எல்லாமே போயிடும்.
எதெல்லாம் நமதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அதெல்லாம் நமது இல்லை. ஆனால் நம்ம தவறுன்ற ஒரு சிவபெருமானை நம்ம நினைக்கலையே, அதான் ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதான் இங்கே ஐயா சொல்கிறாரு, ஊர் வேண்டேன், அடுத்து பேர் வேண்டேன். என் பேரை முதல்ல போடுறியா, நான் உனக்கு பணம் தரேன். என்ன கல்வெட்டில் போடுறியா, என்ன கல்வெட்டுலேயே சின்ன விதத்தில் போடக்கூடாது என்று தான் முதல்ல வரணும் எழுத்து. இதை மாதிரிலாம் நினச்சிருந்தா மன்னர்கள் கோயில் கட்டியிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒன்றுமே இல்லையேப்பா, எதுவுமே இல்லாமல் அப்படியே போயிட்டாங்க. இவ்வளோ பெரியவங்க இப்போ கூட எதுவுமே வெளிப்படுத்தவே இல்லாமல் எத்தனையோ தொண்டுகள் செய்துக்கிட்டே இருக்காங்க. அதை மாதிரி பேர் வேண்டேன், என் பேருக்காக என் பேரை மற்றவங்களுக்கு போது என்ன ஒரு நாளைக்கு பேர் இறந்த ஒரு மாதத்துக்குள்ளே டெத் சர்டிஃபிகேட்டும் அந்த அவருடைய லீகல் ஆர் சர்டிஃபிகேட்டையும் வாங்கி பேரை அப்படியே ரவுண்டு பண்ணி மாற்றி புது பட்டாலாம் வாங்கி முடிச்சிட போகிறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பேருங்கிறது எதுக்குன்னா உடலுக்கு தான் இந்த பேர், உயிருக்கு பேர் கிடையாது. எத்தனையோ பேர் தாங்கி இருக்குது, இந்த உயிர் உடலை தாங்கி இருக்குது, அதெல்லாம் பேர் மாறிக்கிட்டே போகுது. இப்போ எது உன்னுடைய பேருனா ஒன்றுமே இல்லை, என் பேரே கிடையாது, ஒத்துக்கு தான் ஆகணும். இப்போ இந்த அழிய போகிற பேருக்கு ஏன்பா சண்டை போடணும்? என் பேர் தேவையே இல்லைப்பா, எதுவுமே போடாதீங்க. நான் என்ன நானே அழிய போகிறேன் இந்த தேகம், அதுக்கு ஒரு பேரை வேறு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தேவை கிடையாது. பேரை முதல்ல விட்டுறணும். பேரை பத்திரிக்கையில் போடுறியா நான் வரமாட்டேன்னு சொல்லணும். இந்த தில்லு முதல்ல யாருக்கு இருக்குது சொல்லுங்கள். அதுதான் விஷயமே. அதனால் பெருமானுடைய பெயர் தாங்க வரணும். என்ன அவ்வளோதான், தலைப்பு ஒண்டி கொடுங்க, சிறப்பு சொற்பொழிவு நடைபெறும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ பேர் இல்லாமல் இருக்கணும். இல்லை எங்கேயுமே பேரே தேவை கிடையாது. அடியார்களுக்குள்ளே எதுக்கு பேதம்? ஒன்றுமே கிடையாது. சில சில இது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ண முடியும்னா, சுவாமியுடைய திருநாமத்தை ஒட்டி ஒட்டி வரக்கூடிய பேராக இருக்கணும். சாமியே முன்னே வைத்திருக்கணும். ஓ இப்படியா, அது மாதிரி இப்படிலாம் இருந்திருக்காங்க பெரியவங்க. இதெல்லாம் விளையாட்டு இல்லை, சத்தியமான உண்மை. கற்றாரை யான் வேண்டேன். அது என்னப்பா கல்வி கற்றாரை போய் வேணான்னு சொல்கிறாரு, நியாயமாப்பானா? ஏன்னா உலகியல் கல்வி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், கற்பனவும் இனி அமையும். இந்த கல்வி எதை அமைத்து கொடுக்கும் என்று சொன்னால், வாக்குவாதம் பண்ணுறது, தர்க்கம் பண்ணுறது, பட்டிமன்றம் போடுறது, இதில் தான் என் அறிவு போகும். என் அறிவு பார், உன்னை விட நான் சிறந்த அறிவுடையவன்னு என் அறிவை மேல் தூக்கி காட்டி நான் என்னுடைய பேரையும் புகழையும் நான் வெளிப்படுத்திக்கிறதா பயன்படுத்துவேனே தவிர, ஒன்று பொருள் எதுக்காக சேர்க்குறோம்? உண்மையிலே நம்ம வந்து வாழ்க்கைக்கு இந்த ஒரு சாப்பாடுக்காக நம்ம பொருள் சேர்க்கலை. சாப்பாட்டுக்காக எத்தனை பேர் பொருள் சேர்க்குறாங்க? தயவுசெய்து யோசிச்சு பாருங்கள். ஒரு உணவுக்காக, ஏன்னா அண்ட சராசரத்தில் எத்தனையோ உயிரினங்கள் வாழுது, அவைகளும் உணவுக்காக தான் அலையுது. ஆனால் அவைகளெல்லாம் இப்படி கஷ்டப்படுதானா? இல்லை.
6 மணிக்கு மேலே குரங்குக்கு நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, சாப்பிடவே சாப்பிடாது. அது மாதிரினா அதே மாதிரி காக்கைக்கும் பாருங்கள், இரவு நீங்கள் காக்கான்னு கூப்பிடும் வருதா பார்ப்போம் ஒரு காக்கா, அதுங்களுக்கு கூட 12 மணி நேரம் எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு உட்காந்துருக்குதுங்க. அதுங்களுக்கு எந்த துன்பமுமே கிடையாது. இவனுக்கு மட்டும் இல்லை, இவன் பேருக்காக 10 பேர் இவன் உயர்ந்து நிற்கணும் எல்லாரை விடங்கிறதுக்காகவே சம்பாதிச்சு ஆகுறான். எதுக்காக சம்பாதிக்கிற அளவுக்குமே இருக்குது. அதுவே உனக்கு ஒரு நோயாக போயிடுது, அதுவே ஒரு பைத்தியக்கார மாதிரி அதில் போய் கடைசியில் உண்மை எல்லாத்தையும் மறந்து போயிங்க. அப்படி எல்லாத்தையுமே பித்து பிடிச்சவனாகி ஒரே கோபமும் வெறுப்பும் இப்படி தான் உலகத்தில் மிஞ்சி நிற்கிது. ஏன்னா அதுக்காக நான் சம்பாதிக்கிறேன், ஒரு மானத்தோட ஒரு ஆடை அணியணும், ஒரு வீடு அவனுக்குன்னு இருக்கணும், ஏதோ ஒன்று உணவு இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு என்னவோ அது தேடிக்கணும். ஒரு மான மரியாதையை யாருக்கிட்டையும் கையேந்தாமல் மானத்தோடு வாழணும், அதுதானே தவிர அதுக்காக தலைமுறை தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கணும்னு அவசியம் நம்மக்கிட்ட. அவன் வீணாக போனதுக்கு நம்ம எதுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும்? அது அவ்வளோ வேஸ்ட், வீண் தான். அது மன்னிக்கணும், இது யோசனை பண்ணிப்பாரு. அதனால் நமக்கு மேலே வரக்கூடியதை நல்வழியில் செலவு பண்ணணும். இது இந்த மாதிரி தான் ஐயா சொல்லிக்கிட்டே வரார் மாணிக்கவாசக பெருமான். இவ்வளோ நேரம் பேசுறதுடைய அறிவு என்ன அப்படின்னா இதுதான். எல்லாரும் இதை பின்பற்றணும்னு சுவாமி ஆசைப்படுறார். அதனால் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும். அதனால் கல்வியில் ஒரு பெரிய தகுதி வாய்ந்தவன் உயர்த்திக்கிறதுக்காக நான் படிக்கிறதோ, அதை பொருள் ஈட்டுறதும் புகழ் ஈட்டுறதுக்காக பயன்படுத்துறதோ அது எனக்கு வேண்டாம். குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தா, அப்படியே அற்புதமான சித்திர சபை. நல்லா போனீங்கன்னா அந்த கோவில் பக்கத்திலேயே நம்ம அப்பா இந்த சித்திர சபை அருமையான கோவில். பல பேர் பார்த்தீங்கன்னா குற்றாலத்தப்பனை பார்த்துட்டு அப்படியே வந்துடுவாங்க. அது அருகாமையிலேயே பக்கத்திலே அப்படி உள்ளே போனீங்கன்னு சொன்னால் அந்த அருமையான கூத்தனுடைய சிற்சபையை நீங்கள் பார்க்கலாம், சித்திர சபையை. அப்படிப்பட்ட பெருமான் குற்றாலத்தில் இருக்கக்கூடிய உறைந்து இருக்கக்கூடிய கூத்தா நடராஜ பெருமானே, உன் குறைகளற்கே. குறைனா இந்த ரா, சின்ன ரா போட்டோம்னா ஒலின்னு அர்த்தம். எப்போதும் பாத சிலம்பொலி காட்டிய பரிசும், அந்த ஓசை நிற்கவே நிற்காது, ஆடிய பாதம், அதான் குறை. ஆனால் பெரிய ரை போடக்கூடாது, ரா போடக்கூடாது, சின்ன ரை மெல்லின ரா போட்டோம்னா குறை கலர்க்கே அந்த ஒலிக்கும் திருவடி. கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே. கற்றா, அந்த கற்றா அப்படின்னு ஆ அப்படின்னா பசு. கன்று போட்ட பசு தன்னுடைய கன்றை எப்படி நக்கி அது மேலே அன்பு செலுத்துதோ அது போல் உன் மேலே நான் அன்பு செலுத்தணுங்கிறார். இது உச்சக்கட்டத்துக்கே தான் தாயாயிருந்து சிவபெருமானை சேயாக்கிட்டார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூட திருவையாறில் கரையில் நிற்கிறார். கண்டியூர்லேருந்து திருவையாறுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. காவிரி பெருகி ஓடுது. அப்போ இவர் இங்கேருந்து ஓன ஓலமிடுறாருங்க. கன்று ஓலமிடுதான். எது? பசுவை பார்த்து கன்று ஓலமிட தாய் பசு அங்கேருந்து ஓலமிடுது.
இப்படி சொல்லி அருமையாக இங்கேருந்து ஓலமிடுறாரு திருவையாறு அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு இங்கேருந்து ஓலமிடுறாரு. தாய் கன்று தாய் பசு போல் ஓலமிடுறார். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் தாய் போன்ற அன்பு நான் உன் மேலே வைக்கணுங்கிறார். ஆனால் உண்மையிலேயே குழந்தை இல்லைன்னு ரொம்ப நாளாக தவிக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த அந்த குழந்தையை எப்படி பாராட்டி சீராட்டி வச்சுருப்பாளோ அதுபோல் நான் உன் மேலே அன்பாக இருக்கணுமே. கற்றாவின் மனம் போல அந்த பசு தாய் பசு போல் உன் மேலே நான் அன்பாக இருக்கணும்ப்பா. உச்சக்கட்டத்துக்கே போயிட்டாரே, இதுதான் எனக்கு வேண்டுங்கிறாரு. இதெல்லாம் வேண்டேன் வேண்டேன்னு சொன்னவர் புகழேன் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. கற்றார் வேணாம் உற்றார் வேணாம் இதெல்லாம் சொன்னவர் எது எனக்கு வேணும், உன் மேலே எனக்கு அன்பு உருக கசிந்து உருக என் மனம் நெகிழ்ந்து உள்ளம் நெகிழ்ந்து இப்படி நான் உன்னிடத்திலே உருகி இன்பம் அடைய வேண்டும், அதிலே இரட்டாது மூழ்கி திளைத்திருத்தல் வேண்டும்னு புலம்புறார். அப்படியே ஒரே புலம்பி தள்ளுறாரு சாமி. இதான் ஞான புலம்பல். இந்த புலம்பல் நமக்கு வரணுமேன்னு தான் சாமி இந்த மாதிரி பாடியிருக்காங்க. சிவாய.